உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 2026 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது, என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் எப்படி நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய ஜோதிட ஆசிரியர்கள், நாங்கள் 3 பேருமே உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக கணிச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை உங்களுக்கு துல்லியமாக எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை, ஒருத்தவங்க தொழில் அப்படின்னு நிறைய விஷயங்கள், அதாவது அற்புதமான விஷயங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம Spiritual Talks Tamil நேயர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேசராசி அன்பர்களுக்கு இந்த 2026 என்னடா சொல்ல போறீங்க, வாழ்க்கையில் போராட்டம் மட்டும் தான் நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், பொருளாதார விஷயங்களை ரொம்ப சிக்கலை தவிச்சுக்கிட்டு இருக்கோமே, ஒரு மாற்றம் இருக்குமா? உறுதியாக ரொம்ப சூப்பரான மாற்றம் வரப்போகுது. இந்த 2026 நம்முடைய மேசராசிக்காரங்க பொருளாதார விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உறுதியாக உண்டு. ஏன்னா நம்ம எதை வச்சு மெயினாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி மற்றும் 12ஆம் இடத்ததிபதியான குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் இருக்கிறார், 4ஆம் இடத்திலும் பெயர்ச்சியாகி போக போகிறார். அதுக்கடுத்து அதிசாரமாக 5ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருட காலமாக நீங்கள் பட்ட பாடு, பொருளாதாரத்தில் நீங்கள் பட்ட பாடு பெரும்பாடு. பணம் கொடுத்த இடத்துலேருந்து வாங்க முடியல, எப்பட்றா அந்த பணத்தை வாங்குறதுன்னு கஷ்டப்பட்டீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலங்கிற பாட்டுக்கு தகுந்த நபர் தான் நீங்கள். எவ்வளவோ போராடி பாட்டீங்க. ஒரு சின்னதாக ஒரு தங்க நகை வாங்கிடலாமா, ஒரு கால் தோடாக வாங்கலாமா, இல்லை ஒரு மோதிரம் வாங்கலாமாங்கிறக்காண்டி பல முயற்சிகள் எடுத்தும் முடியலைங்கிற வார்த்தை கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருஷம் உறுதியாக கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தரப்போகுதுங்க. பதட்டமே பட தேவையில்ல, பந்தாவாக உட்காந்துருக்கலாம். உங்களுடைய தனி திறமை வந்து இந்த வட்டம் நீங்கள் உறுதியாக காமிப்பீங்க. மேசராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்காரே, பிரச்சனை வருமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. 12ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவானை குரு பகவான் கடகராசிக்குள்ள ஜூன் மாதத்துக்கு மேலே போய் பார்க்க போறார். அப்போ குரு சனி பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, குரு வந்து சனியை பார்த்துட்டாலே அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் நம்ம எப்பயுமே சொல்லுவோம். கிரகங்கள் இணைவை விட பார்வைக்கு அதிகமான மதிப்பு இருக்கு. அப்போ நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த 2026 பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு.
அதே போல் ஜூன் மாதத்துக்கு மேலே சொந்த வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு எப்பட்றா போராடுறேன், போராடிக்கிட்டு தான் இருக்கேன், செங்கல் வாங்க முடியலைங்க அப்படிலாம் கமெண்ட்ஸ் போடுறீங்க. நாங்கள் பார்க்க தான் செய்கிறோம். ஏங்க நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க, ஒரு செங்கல் வாங்க கூட முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. ஆனால் செங்கல் வாங்கினா என்ன வேணும்? பொருளாதாரம் வேணும்ல. அந்த பொருளாதாரம் இந்த வருஷம் கிடைக்க போகுது. அப்போ வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. தன்னுடைய அப்பா வீடு, தன்னுடைய அம்மா வீடு, தன்னுடைய உறவினர்கள் வீடெல்லாம் தான் வீடுன்னு சொல்கிற ஆள் நீங்கள் கிடையவே கிடையாது. நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மேச ராசினாலே தன்னுடைய உழைப்பினால் கட்டின வீடை மட்டும் தான் சொந்த வீடுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த வார்த்தை இந்த வருடம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. அதே போல் வீடு வந்து புதுசாக புதுப்பிச்சு அதில் ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சரியாக போகுது. அம்மா ஹெல்த்தில் நிறையா பிரச்சனை இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலை மேசராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இருந்தால், ஏன்னா இது பொதுவான பலன். ஸோ அப்போ உங்களுக்கு இருந்தால் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உறுதியாக சந்திக்கலாம். அம்மாவுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். அதே போல் உங்களுடைய தன்னம்பிக்கை உறுதியாக வளரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். இந்த வருடத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக யூஸ் பண்ணீங்கன்னா குடும்ப ஒற்றுமை உண்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு என்பதை உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வருடத்தில் நம்மளுடைய மேசராசிக்காரங்க நான் சொன்ன விஷயத்தை அப்படியே வாங்கணும், அப்படியே பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலில் போய் சின்னதாக லட்டு வாங்கி தானம் பண்ணுங்க. லட்டு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு லட்டாக கொடுத்தாலும் சரி, இல்லை லட்டை பூந்தியாக்கி அங்கே வர சிறு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி முருகனுடைய அருள் மூலமாக உறுதியாக கொடுக்கும்.
மேஷ ராசிக்கு ஸோ ஐயா சொன்ன மாதிரி நிறைய மாறுதல்கள் இந்த வருஷம் நடக்குதுங்க. குரு பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, கொஞ்சம் நம்ம வருஷ கடைசியில் ராகு கேதுலாம் நடக்குது. நல்ல விஷயம் என்னன்னா, மேரேஜுக்கு எல்லா வாய்ப்புகள் இருக்கு, கல்யாணத்துக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இது நிறைய பேர் இப்போ கமெண்ட்ஸில் போடுவீங்க, சார் பொண்ணு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கோம் கிடைக்கல, பையன் தேடிட்டு இருக்கோம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இப்போ குரு பார்க்குறாரு, ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால நீங்கள் தாராளமாக பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்குறது தாராளமாக பார்க்கலாம். ஏற்கனவே நம்மளுக்கு சனி பயிற்சி நடக்கிறதுனால ஏற்கனவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் சண்டைகள்லாம் லைட்டாக உரசல்கள் இருக்கும், அது எல்லாமே குறைஞ்சிருங்க, குறைஞ்சிரும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எதுன்னு தெரிஞ்சால் நம்ம ஜெயிச்சிடலாங்க. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன? நம்ம வந்து பாசமாக இருப்போம், பாசம். வீக்னஸ் என்ன? நம்ம பேசுறதுக்கு முன்னாடி கை வந்துடும், அந்த துடிப்பு இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் பேசும்போது கோபம் வருதுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் பொறுமையாக ஒரு ரெண்டு தடவை மூச்சை இழுத்து விட்டுட்டு என்ன விஷயன்றதை பார்த்துக்கிட்டிங்கன்னாவே அந்த கோபம் தணிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காகவே குடும்பத்தில் சந்தோஷம் வரும். யார் மேலேயும் தப்பு இல்லை, நம்ம கிரக நிலை சரியில்லை, அதனால தான் அந்த கோபம் வருது, சரிங்களா? ஸோ ஏற்கனவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நல்ல இணக்கம் ஜாஸ்தியா இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்குறவங்க பார்க்கலாம். நம்ம எப்பவுமே சொல்றதுங்க, புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாள் நல்லாயிருக்கும். முக்கியமாக வியாழன், வெள்ளி ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு லீவு கிடைக்குதுன்னு நான் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் போய் பார்ப்பேன்னு இருக்காதீங்க. லீவு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் பர்மிஷன் போட்டாவது ஈவினிங் போய் பாருங்கள். வியாழன், வெள்ளி வந்து சக்ஸஸ் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சரிங்களா? இது ஒன்று. அடுத்து இப்போ நம்ம வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை கூடவே இன்னொன்று வரும், இஎம்ஐ, கல்யாணத்துக்கான கடன்கள். ஸோ கடன்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான காசு வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை வரைக்கும் வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக கல்யாணம் பண்ணாலே சூப்பராக இருக்கும், அமோகமாக இருக்கும் லைஃப். நீங்கள் எதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும்னா, இப்போ சனி பயிற்சி நடக்கிறதுனால, அதுவும் 6ஆம் வீட்டிலலாம் உங்களுக்கு சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் எதிரிகள் தொல்லை அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்மளே மற்றவங்க கிட்ட லைட்டாக வம்பு எடுக்கிற ஆள், இப்போ நம்மக்கிட்ட எல்லாரும் வந்து வம்பு இழுப்பாங்க. நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும் என்னடா நடக்குதுன்னு. இந்த டைமில் எந்த வம்புலையும் நீங்களாக போய் மாட்டாதீங்க. நீங்களும் எந்த வம்புலையும் போய் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் தள்ளி நின்று எல்லாத்தையும் பாருங்கள். எதிரிகள் தொல்லை அதில் ஜாகிரதையாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே சூடு உடம்பு, ஆனால் நம்மளுக்கு காரமான விஷயம், ஆயில் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதில் தான் கை போகும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாயும் வயிறையும் லைட்டாக கட்டி போட்டாலே நம்ம உடம்பு வாழ்க்கை தானாக சீரடைஞ்சிரும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஆயில் ஃபுட்டு இந்த சூடு ஐட்டம்லாம் எடுக்காமல் உங்கள் உடம்புக்கு எது நல்லதோ அந்த கொஞ்சம் குளிர்ச்சியான சாப்பாடுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னாவே உடம்பு நல்லபடியாக சீரமையும். ஸோ எதிரிகள் தொல்லையிலேருந்து ஜாகிரதையாக இருக்கணும். ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். கல்யாணத்துக்கு வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கல்யாண வாய்ப்புன்றது நம்மளுக்கு குரு பகவான் பார்க்கும்போதெல்லாம் நல்லா ஒர்க் ஆகுங்க. இது வந்து ஒரு விண்டோ மாதிரி. இந்த டைம் இந்த விண்டோ ஓப்பன் ஆயிருக்கு. நான் ஒரு 2 வருஷம் கழித்து பண்ணுறேன்னா இருக்காதிங்க. இப்போ நேரம் நல்லா இருக்கா, இப்போவே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த வியாழன் வெள்ளி பார்க்க பார்க்க ரொம்ப நல்லது. ஐயா சொன்ன மாதிரி முருகர் கோவில் போங்க. முருகர் கோவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். முருகர் கோயில் போகலாம். அம்பாள் கோயில், துர்கை கோயில் பார்க்கலாம். ரொம்ப முக்கியம் என்னன்னா மணக்கோலத்தில் பாருங்க. முருகருக்கு எத்தனையோ கோலங்கள் இருக்கு. ஆனால் மணக்கோலத்தில் பார்க்க பார்க்க ரொம்ப நல்லது. ஒன்று வள்ளி தேவான சேனையோட மணக்கோலத்தில் பாருங்க. எங்கே கல்யாணம் நடந்தாலும் அந்த கல்யாணத்தை போய் அட்டன் பண்ணுங்க. கல்யாணத்தை பார்க்க பார்க்க அந்த வைப்ரேஷன் நீங்களும் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தானே வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மர் அவங்கள போய் பாருங்க. அந்த திருக்கல்யாணம் சுவாதி நட்சத்திரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் சீக்கிரம் கைகூடும். உங்கள் வாழ்க்கை இந்த 2026 ஜம்முன்னு இருக்குங்க.
மேசராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப முக்கியமான ஆண்டா இருக்க போகுது. அதாவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அடித்தளம் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகுது. அதுல முக்கியமான ஹீரோ அப்படின்னு யாரை சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த 2026ஆம் ஆண்டுக்கு யார் ஹீரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழன் தான். முழு சுபகிரகமான வியாழன் தான் இந்த ஆண்டில் வந்து ஒரு சிறப்பான ஒரு ரோல் எடுத்து நல்வழிப்படுத்த போகிறாரு. நல்ல யோகங்களை எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாரு. 12 வருஷத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிலைக்கு குரு பகவான் வரப்போறாரு. அதாவது அவருடைய சொந்த வீட்டுக்கு வரப்போறாரு. அதாவது சொந்த வீடு இல்லை, உச்ச வீட்டுக்கு வரப்போறாரு. முழு பலம் பெறப்போறாரு. குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏற்கனவே வந்து பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி, 9ஆம் இடத்து அதிபதி, யோகங்களை தரக்கூடியவர். அது போக வெளிநாடு பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர் தான். வெளிநாட்டு வேலை, படிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமான அதிபதி அவர் தான். தர்ம சிந்தனைகளை அதிகப்படுத்த போறாரு. தாராள குணங்கள் ஏற்கனவே மேஷ ராசிக்காரர்களுக்கு குறைவில்லாமல் உண்டு. அது இன்னும் மேம்பட போகுது. அதனால நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். குறிப்பாக வந்து தொழில் அமைப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. காரணத்தோட தான் நம்ம சொல்கிறோம். அதாவது உங்களுடைய தொழில்காரன், மேச ராசிக்கு தொழில்காரன் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி. சனிக்கு குருவுடைய, சார் சொன்ன மாதிரி குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. ஸோ குரு பார்வை சனிக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே வந்து சனி அதோட அசுபத்தன்மைகளை இழந்து சுபத்தன்மைகளை கொடுக்க போகுது. ஸோ அந்த வகையில் வந்து குருவும் சனி தொடர்புடைய ஜாதகர்கள் தான் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவும் இண்டஸ்ட்ரியலிஸ்டாகவும் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் குருவுடைய அனுகூலத்தினால உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள் தொழில் சார்ந்து கிடைக்க போகுது. அது மாதிரி வெளிநாடு முயற்சிகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரியான தொழில்கள் செய்கிறது, அதுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இம்போர்ட் பண்ணலாம், இந்த தொழில் சார்ந்து இயங்கலாம் அப்படின்னு முடிவில் இருக்கவங்க, அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும், வெற்றிகளும் கிடைக்கும். அது மூலம் பெரிய பொருளாதாரத்தையும் அடைவீங்க. இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் உணவுகள் சார்ந்த வியாபாரங்கள் இருக்கும் இல்லையா, ஹோட்டல் துறையாகட்டும், அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான கடல் சார்ந்த துறைகள் அது எல்லாமே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் குரு 12ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் அவர் மீன ராசிக்கு அதிபதியாக வர்றாரு. 12ஆம் இடத்து அடிப்படையில் அவர் கடக ராசியான இன்னொரு நீர் ராசிக்கு போகிறாரு. ஸோ நீர் தொடர்புடைய கிரகம் இன்னொரு நீர் ராசியில் போய் உச்சம் பெற நிலையில் இருக்கும்போது வந்து கடல் சார்ந்த வணிகங்கள், கடல் தாண்டிய வணிகங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்றத வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஸோ உங்களோட பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா குரு தான் தனக்காரகன்னு சொல்லுவோம். ஸோ தனக்காரகன் குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கனால இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது உங்கள் எதிர்காலத்துக்குமே வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார ஜாக்பாட் அடிக்கிற யோகம் உள்ள ஒரு காலம்னா எடுத்துக்கலாம். 2026ஆம் ஆண்டு உண்மையிலே மேஷ ராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆண்டுன்றதுல சிறுதுளியும் சந்தேகம் வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுடைய பாக்கியநாதன் மித்த ராசிகள் கூட குரு வெறுமனே சுபகிரகம் தான். உங்களுக்கு பர்டிகுலராக வந்து அவர் வந்து பாக்கியத்தை அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடியவர். அவர் முழு பலத்தோட கடகராசியில் அமர்றாரு அப்படின்னா உங்களுக்கே யானை பலம் வந்த மாதிரி தான். இது நாள் வரைக்கும் நம்மளால் முடியுமா முடியாதா இப்படின்ற ஒரு சில தாழ்வு மனப்பான்மை எப்பயுமே வராத உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் இனிமேல் தவிடுபடியாகி நீங்கள் உங்கள் பழைய பலத்தோட இன்னும் சொல்ல போனால் முன்ன இருந்தவரை இன்னும் நீங்கள் வலுப்பெற போகிறீங்க அப்படின்றதான் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம்னு நம்ம சொல்லலாம். அது போக வந்து இந்த அறக்கட்டளைகள் இதெல்லாம் நடத்தணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, தர்ம காரியங்கள்லாம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, குலதெய்வம் கோயிலில் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து இதெல்லாம் வந்து நல்ல நல்ல விதமாக நீங்கள் நினச்சபடி நடத்துறதுக்கான யோகங்களை உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
பர்டிகுலராக மேசராசிக்காரர்கள் தொழிலையும் வருமானத்திலையும் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் தரிசிச்சுட்டு வாங்க, நீராடிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத உள்ளபடியே சொல்லிக்கிறேன்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசின அத்தனை விதமான விஷயங்களுமே பொது பலன்களை கோச்சார கிரகங்கள் இந்த 2026 நகரக்கூடிய தன்மையை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்க மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு போன 2025 சொன்னதுல பல விஷயம் நடக்காம இருந்திருக்கலாம். அப்ப அதுக்கான மிகப்பெரிய காரணம் என்னன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான். உங்களோட லைஃப்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும். எப்ப அது நடக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுங்கிறது என்னுடைய ஜோதிட ரீதியான எங்களுடைய கருத்து. கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இது நடக்கணும்னா முதல்ல நம்ம சொன்னதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம சொன்ன தெய்வ வழிபாடோ, என்ன முறைகள் சொன்னோமோ, நாள் ஹோரை சொன்னோமோ அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா சில டைம் நம்ம கமெண்ட்ஸில் பார்த்துறோம், இது நடக்கலை இது நடக்கலைன்னு. நடக்க போது தான் சொல்கிறோம், அது எப்படி இப்போவே நடக்கணும்னு சொல்ல முடியும்? ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்றதை போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட் வந்து ஒவ்வொன்றும் படிக்கிறோம், அது எங்களுக்கு ஃபீட்பேக். ஸோ அதை எடுத்து நாங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
ஐயா அவங்க சொன்ன மாதிரி இந்த பலன்கள் எல்லாமே வந்து தற்கால கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நாங்கள் வந்து 100% சரியாக சொல்லியிருக்கிறோம். இதையும் தாண்டி நீ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக கேட்கறதுக்குலாம் நல்லா இருக்குது, அது அப்படியே நடக்குதா அப்படின்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதுங்க, மிஸ் ஆகுதுங்க அப்படின்லாம் சிலர் வருத்தப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து உண்மையிலே உள்ளபடியே வந்து உங்களுடைய ஜனன ஜாதகம் மட்டும். அதாவது ஜனன ஜாதகம் அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் வந்து 3 நிலைகளில் இயங்கும். ஒன்று வந்து விதி அடிப்படையில், இன்னொன்று வந்து மதி அடிப்படையில், இன்னொன்று வந்து கதி அடிப்படையில். இந்த விதி அப்படின்றது வந்து லக்னம். உங்களுடைய ராசியில் நீங்கள் பிறந்த நேரப்படி உங்களுடைய லக்னம் என்னவா இருக்கும், 12 ராசியில் ஒரு ராசி வந்து உங்களுடைய லக்னமாக வந்திருக்கும். ஸோ அது அதன் அடிப்படையில் கிரக சூழல்களை பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக மதி அடிப்படையில் இப்போ நம்ம சொன்னோம்லே கோச்சார பலன்கள், இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு நாங்கள் சொன்ன பலன்கள், இது வந்து மதி அடிப்படையில் சொல்லக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக கதி, சூரியன். உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு, அவரை சூழ்ந்து கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ற அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள், இதெல்லாம் வந்து கதி அடிப்படையில் சொல்லக்கூடியது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி பலன் சொல்லும் போது தான் உங்களுக்கான சரியான துல்லியமான பலன்கள் கிடைக்கும். ஸோ அது இதெல்லாம் வேண்டும் அப்படின்றவங்க நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கான சரியான தெளிவுகளை நாங்கள் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு இறை அருளால் சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.